நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. ஒரு தக்காளி எடுத்துட்டால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு தக்காளியை போட்டுட்டா கொஞ்சம் கூட இருக்குது. அரை கிலோ கணக்கு வச்சுக்கலாம். அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு வெட்டி காய வச்சுக்கலாம். எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நல்லா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா சீப்பு சீப்பாக போடுங்க. இந்த மாதிரி சீப்பு சீப்பாக வெட்டணும். இன்னொன்று வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் காய் தக்காளியாக எடுக்கணும். அதாவது ரொம்ப பழுத்ததாக எடுக்காமல் இந்த மாதிரி முக்கால்வாசி பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் காய், ரெண்டாவது வந்து நல்லா இருக்கும் ரசத்துக்கு. பாருங்க, இந்த மாதிரி சீப்பு சீப்பாக பார்த்திங்கன்னா எல்லா தக்காளியுமே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சீப்பு சீப்பாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் என்ன பண்ணணும், இது நல்லா காயணும். காயணும் அப்படியே வச்சோம்னா நம்மளுக்கு காயாது, எடுக்க வராது. பாருங்க, கொஞ்சம் போல் இந்த அளவு நான் அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். அரிசி மாவு சேர்த்துட்டிங்கன்னா அது சீக்கிரம் காஞ்சிடும். அந்த ஈரத்தன்மையெல்லாம் இழுத்துட்டு நல்லா வர வரப்பாகி நல்லா காயும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இல்லை அப்படியே அரிசி எனக்கு வேண்டாம், நான் அப்படியே சும்மா காய வச்சுக்கிறேன்னாலும் காய வைக்கலாம். கொஞ்சம் நாளாகும், அது எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். அவ்வளோதான். உங்களுக்கு அரிசி மாவு வேண்டான்னா துவரம் பருப்பை வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்து காய வச்சுக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை என்ன பண்ணணும், இதை கொண்டு போய் அப்படியே ஒரு 2 தட்டில் வச்சு நான் காய வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி காய வச்சுருங்க. இதெல்லாம் வந்து தக்காளி நல்லா சீசன் நல்லா கம்மியாக விற்கிது பார்த்தீங்களா, அந்த டயத்தில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ரசம் வைக்கும் பொழுது நம்மளுக்கு தக்காளியே தேவைப்படாது. நம்ம சீசனில் எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தக்காளி வந்து அதாவது ஒவ்வொரு வாட்டியெல்லாம் பார்த்தா ஒரு கிலோவே 100 ரூபா இருந்து விற்கும், 80 ரூபா, 70 ரூபா, 90 ரூபா அப்படி விற்கும். அந்த டயத்துலலாம் நம்ம இதை எடுத்து போட்டு ஈஸியாக நம்ம ரசம் வச்சுக்கலாம். இப்போ இதை கொண்டு போய் நம்ம வெயிலில் வச்சிடும். ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும். இது வந்து நல்லா காயிறதுக்கு. இப்போ காய விட்டு நான் காட்டுறேன். நம்ம காலையில் வெட்டி காய வச்சோம் பாருங்கள் எப்படி காஞ்சு நிற்கிதுன்னு. முக்கால் காயாக இருக்கிறத எடுத்து வெட்டி காய வைக்கணும். அதில் மாவு போட்டு காய வச்சா தான் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். பாதி காஞ்சதுக்கப்புறம் எடுத்து அந்த ஒரு சைடு இருக்கிறத அதை எடுத்து இந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா ஒட்டாது. நான் இந்த மாதிரி ஒருக்கா எல்லாத்தையும் எடுத்து திருப்பி விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஓரளவு நல்லாவே காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லை, நல்லா காஞ்சி வந்துருக்கு பார்த்தீங்களா. பாருங்கள், நான் ஒன்று எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். ஓரளவு காஞ்சிருச்சு. நாளைக்கு காஞ்சிச்சுன்னா ஓரளவு நெருக்கி காஞ்சிரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். தக்காளியை வெட்டி நல்லா காய வச்சுருந்தேன் பாருங்கள். காஞ்ச உடனே ரெண்டு நாள் நல்லா காஞ்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சலசலன்னு இந்த மாதிரி காஞ்சிடணும். இப்போ நம்ம ரெடிமேடு ரசம் வைக்கிறதுக்கு இப்போ எப்படி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 160 கிராம் புளி எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு ரசம் வைக்க போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 2 பேர் 3 பேர்த்துக்கு போட்டாலுமே இந்த அளவுக்கு போடுவோம். இந்த அளவாவது போடணும். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மையோடு இருந்தால் தான் ரசம் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து 160 கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து ஒவ்வொன்றா நம்ம வறுத்துக்கலாம். 110 கிராமும் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வறுத்துக்கலாம். இது எல்லாமே நான் போடுற அளவுகள்லாம் 160 கிராம் புளி எடுத்துருக்கிறேன். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து எல்லா அளவுகளுமே நான் எடுத்து அரைக்கிறேன். நீங்கள் இந்த அளவை வச்சு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ரசம் சட்டுன்னு சும்மா அப்படியே கலக்கி அடுப்பில் வச்சா கூட போதுங்க. தாளிக்கணுங்கிறது கூட இல்லை, ரசம் ரெடி ஆயிரும். வேணும்னா தாளிச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாது, ஓரளவு வறுத்தாலே போதும். அதாவது செவக்கிறதுக்கு முன்னாடியே இறக்கிறணும். 3 ஸ்பூனு வர கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூனு குருமிளகு, 2.5 ஸ்பூனு சீரகம். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து மணம் வர வறுத்தா போதும். சீரகம் இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. இப்போ இதையும் தூக்கி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வெந்தயம் 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை தனியாக தான் வறுக்கணும், நல்லா வறுத்துக்கணும். வெந்தயத்தை வந்து அரையும் குறையுமா வறுக்கக்கூடாது, நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துக்கலாம். பாருங்க, கலர் மாறி வருது. இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரும், இல்லைன்னா கசப்பு தன்மை ஆயிரும். இதையும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு 20 வரமிளகா பக்கம் எடுத்துருக்கிறேன். ஒரு 20-25 வரமிளகா இருக்குது எடுத்துருக்கிறேன். இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இதையும் ரொம்ப வறுத்துடக்கூடாது. இப்போ இது ஓரளவு செவந்துருச்சு. இப்போ அதை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் நல்லா வறுத்துக்கணும். கருவேப்பிலை நல்லா சலசலன்னு வர்றது வறுத்துக்கணும். பாருங்கள், சத்தம் கேட்குது. இந்த மாதிரி நல்லா சலசலன்னு இருந்தால் தான் அந்த ரசம் வந்து அந்த ரசப்பொடி கெடாமல் இருக்கும், நல்லா ரசமும் வாசமாக இருக்கும். இப்போ இதையும் மாற்றிக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த புளி இதையும் வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் எண்ணெய் போட்டுக்கோங்க.
கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. புளி வறுக்கிறதுக்கு எண்ணெய் இருந்தால் தான் வறுவடும். இந்த மாதிரி எண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லா மொறுமொறுன்னு வறுபடும். இல்லைன்னா பிசு பிசுன்னுக்கிட்டே இருக்கும், வறுபடாது, பிசு பிசுன்னே இருக்கும். இந்த மாதிரி அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சா நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆறணும். இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஆற வச்சுருக்குறோம். இதில் வந்து கொஞ்சம் பெருங்காய பொடி, இந்த அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ புளி ஆற விட்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம எல்லாமே ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம காய வச்சு வச்சுருக்கிற இந்த தக்காளியை அரைச்சிக்கலாம். மாவோடவே கொட்டி அரைச்சிக்கோங்க. மிச்சியெல்லாம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வர்றேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கிறோம். இப்போ இது இருக்கட்டும். இதே பாத்திரத்தில் நான் கொட்டி வச்சிட்றேன். இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த வரமிளகா, கருவேப்பிலை இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். ஆறுனா கொட்டை கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, எடுத்துடணும். ஃபஸ்ட்லேயே நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி கொட்டை இருந்தால் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இப்போ இதையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா கம கமன்னு வாடை, கருவேப்பிலை, வரமிளகா, புளி வறுத்த உடனே செமையாக இருக்குதுங்க. பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வர வரன்னு இருக்குது பாருங்கள். அப்படி இருந்தால் நம்ம வந்து ஒரு 3 மாதம் தருதி இதை வச்சுருக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம சுத்தமாக அரைச்சிக்கணும், சுத்தமாக பண்ணிக்கணும், ஈரம் இல்லாமல். இப்படி இருந்துச்சுன்னா நல்லா 3 மாதம் தருதி இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம். மற்ற சாமான்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு பொடி எல்லாத்தையும் பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி இதையும் சேர்த்து எல்லாத்தையும் உறவு சேர ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இப்போ லைட்டாக ஒரு 2 பல்ஸ் விட்டுட்டு கொண்டு வர்றேன். அவ்வளோதாங்க, ரெடிமேடு ரசம் ரெடி ஆயிடுச்சு. Instant rasam, ரெடிமேடு ரசம் பார்த்தீங்களா எவ்வளோ கம கமன்னு இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு நல்லா வாசம் போகாமல் மூடி வச்சுக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம இப்படியே மூடி வச்சுட்டு வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து ரசம் வச்சுக்க வேண்டியதான். இப்போ இதை வச்சு எப்படி ரசம் வைக்கிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன்.
இப்போ நம்ம ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ரசப்பொடியை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடி சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு இந்த ஸ்பூனால் பாருங்கள் எவ்வளோ சேர்க்குறேன்னு, ஒரு 2 ஸ்பூனு சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான், 2 2.5 ஸ்பூனு சேர்த்துருக்குறேன். ஈஸியாக ரசம் வைக்க போகிறேன் பாருங்கள். பொடியை போட்டு தண்ணியை ஊற்றுனீங்கன்னா ரசம் வேலை முடிஞ்சது. ஊற்றிட்டு குடிச்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து புளிப்புத்தன்மை இருக்கான்னு மெயினாக பார்க்கணும். நான் கொஞ்சம் இந்த அளவுக்கு தான் ரசம் வைக்கணும். 2.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். 2.5 ஸ்பூனுக்கு இந்த அளவு ரசம். தாளிக்கிறதுக்கு கடுகு, 2 வரமிளகா, கொஞ்சம் போல் வெந்தயம், பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கோங்க. அப்போவேக்கு 6 பல்ல எடுத்து நான் அந்த மாதிரி 1 2 தட்டி வச்சுருக்கிறேன். இங்கே கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான வேலை. இப்போ தாளிச்சு விட்ருவோம். அடுப்பை தாளிச்சு விட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எப்போவுமே எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் அந்த மற்ற இடமெல்லாம் வந்து எண்ணெய் படாமல் இருந்துச்சுன்னா சூறவாசம் அடிக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் சூறவாசம். அதாவது அந்த சட்டியோட வாசம் காஞ்ச வாடை வரும், அந்த குழம்பெல்லாம் கெடுத்துரும். அதனால் எண்ணெய் இருக்கிற இடம் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் இல்லாத இடம்ல அந்த ஒரு ஸ்மெல்லு வரும். அதனால் எண்ணெயை ஃபுல்லாக வந்து ஸ்லாப்பி விட்டுறணும். இந்த வரமிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு. இந்த பூண்டு கொஞ்சம் அப்படி வாடை வர்ற அளவுக்கு செவக்கணும். பாருங்க, இப்போ வந்து நல்லா அந்த பூண்டு வாசம் கிளம்பிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி தண்ணி, இந்த ரசத்தை சேர்த்துக்கலாம். மூடி வச்சுருங்க. அந்த வாசம் வெளியில் போகாமல் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. கொஞ்சம் அப்படியே ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அப்புறம் கொதிக்கிறது தெரியாது மூடியே வச்சுட்டோம்னா. அதனால் நல்லா நுரக்கட்டி ஒரு கொதி அப்படி மளமளன்னு வரணும். லைட்டாக இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. லைட்டாக அப்படி கிண்டு கிண்டி விடுங்க. ஒரு இடத்துலையே கொதிக்காமல் ஃபுல்லாக கொதிக்கும். இப்போ தான் இது லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ அதுக்குள்ளார நம்ம இங்கே ஒரு பாத்திரத்தில் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இதுலேயே ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரசத்தை தூக்கி இதில் ஊற்றி மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். உடனே சாப்பிட்றத விட ஒரு 10 நிமிஷம் ஆச்சுன்னா எல்லாம் அந்த பருப்பு எல்லாம் சேர்ந்து அதில் ஒரு அந்த ஒரு நல்ல தாளிச்ச வாசமெல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும் ரசம். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரெடிமேடு ரசம் செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, செமையாக இருக்கும். அதாவது அர்ஜென்ட்டு ரெடிமேடு ரசம். அதாவது சாதத்தை போட்டு கொடுத்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு இருக்கல, ரெண்டாவது ரசம் கேட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்குள்ளார நம்ம வச்சு கொடுத்தாலாம் இந்த ரசம் அவ்வளோ ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். சூப்பரான ஒரு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசப்பொடியும் இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.